எம்மோ எம்மோ உனக்கு பத்து லட்சம் உனக்கு பத்து லட்சம் பொற்கையிறா.
இருடா. கேமராமேனு.
ஏம்மா நான் பத்துல பிறந்த பொண்ணா, ஏம்மா நான் பத்துல பிறந்த பொண்ணா, நான் பார்க்க வந்த அம்மா மாறே நிப்பாவியா நீ பாதியில போகலாமா? ஏம்மா உனக்கு எழுது தர கயிறா, என் கூட பிறந்தவ நான் பார்க்க வந்த அம்மா மாறே உனக்கு எட்டு லட்சம் உனக்கு எட்டு லட்சம் பொன் கயிறா. எம்மன எட்டில பிறந்த பாவியா என பொண்ணு பெத்த எம்மோ எம்மோ நீலமயில நீலமயில போகலாமா? எம்ம உனத்தார திருநாளா உனத்தார திருநாளா எம்ம உன தேடி நாக மடி புடுங்க, உன கடைய கடை தருவா உன கண்டு நாங்க மடி போடுங்க. எனக்கு கொஞ்சம் பையன் கொய்ய பையா, எனக்கு கொஞ்சம் பழம் கொய்ய பையா, என புள்ளனு பெத்த எம்மோ எம்மோ உன் பெத்த பொண்ண நான் குமரி பழுத்த பழா. ஏம்மா எனக்கு நீ கொட்டி கொடுக்க வேணா, ஆனா எனக்கு கொட்டி கொடுக்க வேணா, எனக்கு கொட்டி கொடுக்க வேணா, எனக்கு கோடி லட்சம் எனக்கு கோடி லட்சம் பொண்ணு வேணா. ஏம்மா எனக்கு ஆரஞ்சு மல்கோபா, எனக்கு ஆரஞ்சு மல்கோபா, எனக்கு தப்பாவினாலரி பழுத்த பழா, எனக்கு அள்ளி கொடுக்க வேணா, எனக்கு ஆறு லட்சம் பொண்ணு வேணா. ஆனா வியாபாரப்ப அம்மா மாறு நம்ம குண்டு மல்லி கொடிய மல்லியா ஓ வியாபாரப்ப அக்கா அக்கா தப்பாவிய நம்ம கூடி பிறந்த மடியா, எனக்கு குண்டு மல்லி வேற இருக்க அந்த குடும்பாவிய அந்த குடும்பாவி எங்க இருந்தா? ஆனா நம்ம செண்டு மல்லி செடிய மல்லியா ஏன் வியாபாரம் பண்ண வேலை பார்க்க வந்த அம்மா மாறு நம்ம சேர்ந்து நம்ம சேர்ந்து பிறந்தோமாடா. எனக்கு சண்டை மல்லி வேற இருக்க இந்த சதிக்கார எனக்கு சதிக்கார எங்க இருந்தா? ஓ வியாபார அம்மா மாறு நான் தங்க கல்லு தூளு பண்ணு என பொண்ணு பெத்த எம்மோ எம்மோ நான் தரையில நான் தரையில நான் கோலமிட்டேன். எனக்கு அத்தா இல்லாத கோலம் என்ன, எனக்கு அத்தா இல்லாத கோலம் என்ன, எனக்கு தாண்டி மிதிக்கிறாங்க, எனக்கு தனி நாய பேசுறாங்க. ஓ வியாபாரப்ப அம்மா மாறே எனக்கு பச்சை பயிரல்லவா என பொண்ணு பெத்த எம்மா எம்மா உன் பாசமுள்ள உன் பாசமுள்ள பொண்ணல்லவா எம்மாடி பயிருக்கு நகையில என பொண்ணு பெத்த எம்மா எம்மா நீ வச்ச பாசத்துக்கு நாங்க பாசத்துக்கு நாங்க அழுறா. எனக்கு உழுது பயிரல்லவா எம்மா உனக்கு உரிமை உள்ள பொண்ணல்லவா இன்னைக்கு உழுதுக்கு நாங்க இல்ல அடி வச்ச உரிமைக்கு நாங்க அழுறா.